ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி பத்தொன்பது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் பட்டீஸ்வரம் துர்க்கை பற்றி. பட்டீஸ்வரம் அப்படின்ற ஊர் கும்பகோணத்துல இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பட்டீஸ்வரம்னு சொன்னாலே அங்க இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனோட கோவில் தான் எல்லாரோட மனசுலையுமே நினைவுக்கு வரும். காரணம், ராகு தோஷம் இருக்கிறவங்க அவங்களோட தோஷத்தை நீக்கி கொள்றதுக்காக இந்த ஆலயத்துக்கு தான் வருவாங்க. ஆனா அந்த ஆலயத்தோட முக்கியமான இன்னொரு மகிமை குறித்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இந்த ஆலயத்துல தான் ரொம்ப பெரிய பைரவரோட சன்னதி இருக்கு. சோழ மன்னர்கள் அரசாண்ட காலத்துல அவங்க அவங்களோட அரண்மனையை பாதுகாக்கிறதுக்காக நான்கு புறங்களையும் துர்க்கை, விநாயகர், முருகர் மற்றும் பைரவர்களுக்கு சன்னதிகளை அமைச்சு பூஜை செஞ்சுட்டு வந்தாங்க. அவங்களே இந்த ஆலயத்துல தாம் வணங்கி வந்த துர்க்கையோட சிலைய கொண்டு வந்ததா நம்புறாங்க. இந்த பட்டீஸ்வரம் தோன்றினதே பட்டீஸ்வரருக்காகன்னு சொன்னாலும் துர்க்கை உருவுல இருக்கக்கூடிய பார்வதி தான் அதிக முக்கியத்துவம் பெற்றிருக்கிறா. இந்த ஐந்து கோபுரங்கள் உள்ளடக்கின மாபெரும் ஆலயம் தோன்றினது ஏழு இல்லைன்னா ஆறாவது நூற்றாண்டுல கூட இருக்கலாம். பல காலங்கள்ல இந்த ஆலயம் பல்லவர்கள், சோழர்கள் மற்றும் நாயக மன்னர்களால விரிவாக்கப்பட்டுட்டே தான் இருக்கு. துர்க்கை அம்மனோட சன்னதிக்கு பின்புறமா ஞானவாபி குளம் இருக்கு. அதோட கரைகள்ல நாக தோஷத்தை நீக்கி கொள்றதுக்காக நாகர்கள், அதாவது நாகங்களோட சிலைகள் அமைச்சு வச்சிருக்காங்க. அதோட எதிரில தான் கொடிமர விநாயகரும் சன்னதியில அமர்ந்து இருக்கிறாரு. அதோட பின்புறத்துல நுழைவாயில் வழியா போனா ஞானாம்பிகை மற்றும் பட்டீஸ்வரருக்கு தனி ஆலயங்கள் இருக்கு. ஆனா ரெண்டுமே பட்டீஸ்வரர் ஆலயத்துக்கு நான்கு பக்க சுவர்களுக்கு உள்ளதான் அமைஞ்சிருக்கு. அப்படின்னா அந்த கோவிலோட மொத்த பரப்பளவை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அடுத்ததா துர்க்கை அம்மன் வரலாறு பத்தி பார்ப்போம். வேத காலத்துல பார்வதி தனக்கு ஏற்பட்ட ஒரு சாபத்தை விலக்கி கொள்றதுக்காக இந்த கோவில் இருந்த இடத்துக்கு வந்தா. அவ இந்த இடத்துல வந்து தனிமையில தவம் இருக்க துவங்கினப்போ அவளுக்கு உதவுறதுக்காக தேவர்கள் அந்த இடத்துல மரம், செடி, கொடிகள்னு எல்லாம் அமைச்சு வன பிரதேசமா அதை மாத்திட்டாங்க. பார்வதி தேவிக்கு உதவியா இருக்கிறதுக்காக காமதேனு தன்னோட பெண்ணான பட்டியையும் அனுப்பி வச்சது. பார்வதி நின்னுகிட்டே பரமேஸ்வரரை நினைச்சு தவம் இருந்தா. பார்வதியோட கடுமையான தவத்தை பார்த்த சிவபெருமான் அவளோட வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அவளுக்கு சடைமுடியோட காட்சியும் கொடுத்து அவளை அங்கேயே துர்க்கையா இருந்து மக்களோட துயரங்களை துடைச்சு அருளுமாறு சொன்னாரு. இங்க நீ வந்து தவம் செஞ்சதுனால இது தவ வலிமை பெற்ற பூமி ஆயிடுச்சு. நீ செஞ்சிருக்கக்கூடிய தவத்தால உனது சக்தியை உள்ளடக்க பூமியும் ஆகிடுச்சு. இது இந்த இடமே அனைத்து தேவர்களாலையும் உனக்காக உருவாக்கப்பட்டு இருக்கிறதுனால இது தெய்வ பூமியும் ஆனது. நீயே என்கிட்ட சாப விமோசனத்தை இந்த இடத்துல பெற்றிருக்கிற. அதனாலதான் ராமரும் இங்க வந்து என்னை பூஜை செஞ்சு தன்னோட தோஷங்களையும் விலக்கிக்கிட்டு தனுஷ்கோடி கடலுக்கு சமமான புனித தீர்த்தத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறாரு. இங்க வந்து உன்னையும் ராகு கேதுவையும் வணங்குவாங்க.
நீ அவங்களால ஏற்படக்கூடிய தோஷங்களை களைஞ்சு கொண்டு இருப்பாய். இத்தனை பெருமைகளையும் பெற்ற இந்த தலம் தான் எனக்குள்ள பாதியா இருக்கக்கூடிய உனக்கு பெருமை சேர்க்கக்கூடிய தலமா அமைஞ்சிருக்கும்னு சொன்னாரு சிவபெருமான். அதுல இருந்து இங்க இருக்கக்கூடிய துர்க்கை மகிஷாசுரன் தலைமையில நின்னுகிட்டு சிம்ம வாகனத்தோட சாந்த முகத்தோடு எட்டு கைகள் மற்றும் நான்கு கண்களையும் கொண்டு காட்சி கொடுக்கிறா. அவளோட கைகள்ல சங்கு, சக்கரம், கத்தி, கிளி, வில், அம்பு இது எல்லாம் வச்சிருக்கிறா. ஒரு கையால அபய முத்திரை, மற்றொரு கையில கேடயம் கொண்டு காட்சி கொடுக்கிறா. எப்பவுமே ஒன்பது கஜ புடவையோட தான் காட்சி கொடுக்கிறா. இந்த கஜ புடவையை பத்தி கொஞ்சம் பார்ப்போம். ஒன்பது கஜ புடவைய ரொம்ப ஆச்சாரமான வைதீகமான குடும்பத்து பெண்கள் இல்லைன்னா வயதான தாயார்கள் கட்டிக்குவாங்க. முக்கியமா எல்லா வைபவங்களையும் பூஜைகளையும் ஒன்பது கஜ புடவை அணிவுறது தான் விசேஷமானதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் ஆண்களும் ஒன்பது முழ வேஷ்டிகளை உடுத்துறது வழக்கம். இதுக்கான காரணம் ரெண்டு இருக்கிறதா பண்டிதர்கள் சொல்றாங்க. நம்மளோட நாபியில இருந்து வெளியாகக்கூடிய சக்தி நம்மளோட பின்புற முதுகு தண்டுல போய் அங்கே இருந்து மூளையை சென்று அடையிறப்போ ஞானம் பிறக்கும். குண்டலினி சக்தி மேலெழும்பி செல்லக்கூடிய தாத்பரியத்தை வெளிப்படுத்துறது ஒரு காரணம். அதனாலதான் புடவை மற்றும் வேஷ்டிகளோட ஒரு நுனி நாபி பகுதியிலையும் மற்றொரு நுனி இரண்டு கால்களுக்கு இடையில சென்று பின்புற முதுகோட கீழ்ப்பகுதியில ஒரு பாதை போல அமைக்கப்பட்டு பின்னால வைக்கப்படுது. இன்னொரு முக்கியமான காரணம், இந்த துணிகளோட மடிச்சு மடிச்சு வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய பகுதி ரெண்டு கால்களுக்கு இடையில புகுந்து செல்றதுனால ஆண் பெண் ரெண்டு பேரோட காமத்தை தடுத்து நிறுத்தி விடுது அப்படின்றது தான். காமத்தை தொலைத்து விட்டே நாம இறைவனோட சன்னதிக்கு செல்ல வேண்டும் அப்படின்றத எப்பவுமே நினைவிருத்து கொண்டே இருக்கக்கூடிய காட்சி தான் இது. துர்க்கையோட சன்னதியை சுற்றி வலம் வரவும் தரையில உருண்டு அங்க பிரதட்சணம் செய்ய உதவியாகவும் இருக்கிறதுக்காக மேற்கூரை போடப்பட்ட பளிங்கு கல்லால தரை போடப்பட்ட மண்டபமும் இருக்கு. சன்னதியோட வலது புறத்துல ஹோம சாலையும் இடதுபுறம் துர்க்கைக்கு தீபம் மற்றும் ஒரு தனி இடமும் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால இங்கு தாயா காட்சி கொடுக்கிறவளுக்கு ஒன்பது கஜ புடவை தான் சாத்தப்படுது. இப்படிப்பட்ட இந்த அம்மனோட சன்னதிக்கு வந்தாலே போதும், மனசுல இருக்கக்கூடிய காமம் குரோதம் அடங்கி ஞானம் பெருகிடும். இங்க நம்மளோட தாயா காட்சி கொடுக்கக்கூடியவள் தான் ராகு பகவானுக்கும் தாயாகவே காட்சி கொடுக்கிறா. ராகு பகவான் தினமும் இங்க வந்து தன்னோட அன்னையான துர்காவை பூஜை செய்யறதுனால ராகு பகவானோட பூஜை காலமான அந்த ராகு காலத்துல வந்து யார் ஒருத்தர் துர்க்கையை பூஜை செய்யறாங்களோ அவங்கள தன்னோட தாயாரான துர்க்கையோட பூசைக்குள்ள தன்னுள் கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்னு கருதக்கூடிய ராகு பகவான் அவங்களுக்கு எந்தவித கெடுதலையும் செய்ய மாட்டாரு, நல்லதே செய்வாரு. அதனாலதான் இந்த தளத்துல ராகு காலத்துல வந்து பூஜை செஞ்சு துர்க்கையை வழிபடுறது வழக்கமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம செவ்வாய் கிரகமும் இங்க வந்து அன்னைக்கு சிவப்பு பூக்களை போட்டு பூஜை செய்யறாராம். அதனாலதான் இந்த துர்க்கைக்கு சிவப்பு மாலையை சாத்தி வேண்டிக்கிட்டா செவ்வாய் தோஷமும் விலகிடும் சொல்றாங்க. இங்க வந்து துர்க்கையை வணங்குறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். ராகு மற்றும் செவ்வாய் தோஷம் நீங்கும், மன துக்கம் விலகும், காரிய வெற்றி கிடைக்கும். பசு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்தால் திருமண தடைகள் பெண்களுக்கு விலகும், குடும்ப வாழ்க்கை அமைதியாகும். எலுமிச்சை மாலை அணிவித்து வேண்டிக் கொள்றது மூலமா தீராத நோய்களும் தீர்ந்துடும். பட்டீஸ்வர துர்க்கையை பத்தி பார்த்தாச்சு. அடுத்ததா பட்டீஸ்வரரோட வரலாறையும் சேர்த்து பார்க்கலன்னா எப்படி?
பார்வதியோட தவம், அதனால அவ அடைஞ்ச பலன், இது எல்லாத்தையும் கண்ட பசுவான பட்டியும் தாம் ஒரு சிவலிங்கத்தை அங்கு அமைச்சு தினமும் அதுக்கு மேல தன்னோட மடியில இருந்து பாலை சுரந்தும் ஞான வாவியோட நீரை கொண்டு வந்தும் அபிஷேகம் செஞ்சு சிவனை வழிபட்டது. அதோட பக்தியை கண்ட சிவபெருமான் அதுக்கும் காட்சி கொடுத்து அருள் கொடுத்தாரு. அது கேட்டுக்கொண்டபடி பார்வதி தேவிக்கு துணையா தானும் அங்கேயே இருக்க முடிவு செஞ்சு பசுவோட பெயரை கொண்டு பட்டீஸ்வரரா அமர்ந்துட்டாரு. இங்க இருக்கக்கூடிய பட்டீஸ்வரர் கேட்டவங்களுக்கு கேட்டதை தருவதனால தேனுபுரீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. விஷ்ணுவோட அவதாரமான மனித பிறவி எடுக்க வேண்டியிருந்த ராமபிரான் தன்னோட மனித பிறவியில மூன்று தோஷங்களை பெற்றாரு. ராமாயண யுத்தத்துல அவர் ராவணனை கொல்ல வேண்டி இருந்தது. ராவணன் அசுர குலத்தை சேர்ந்தவர் அப்படின்னாலும் பிறப்பால அவர் ஒரு பிராமணர். ராவணன் மாபெரும் வீரன், வீணை வாசிக்கிறதுல அபார திறமை கொண்டவன். ஒரு மாபெரும் வீரனை கொன்றதுனால ஏற்பட்ட தோஷத்தை போக்கிக் கொள்ள வேதாரண்யத்துக்கு போய் அங்க ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு சிவபெருமான பூஜை செஞ்சு அந்த தோஷத்துல இருந்து விடுதலையும் அடைஞ்சாரு. அது போல வீரன், கலைஞன், சிவபக்தர்னு இந்த மாதிரி நல்ல அம்சங்களை கொண்டவர் தான் ராவணன். அந்த நல்ல அம்ச குணங்களை சாயைன்னு சொல்லுவாங்க. சாயை அப்படின்னா நிழல் இல்லைன்னா ஒளின்னு பேருண்டு. அந்த நல்ல அம்சங்களை கொண்டு எல்லார் முன்னாடியும் வாழ்க்கையில ஒரு ஒளி வீசினபடியே இருந்தவர் தான் இந்த ராவணன். சீதைய விஷயத்தை தவிர வேற எதுலையுமே களங்கம் அடையாதவர். அப்படிப்பட்ட நல்ல அம்சத்தை கொண்ட வீரனை கொன்ற பாவத்துக்காக சாயஹத்தி தோஷம் ஏற்பட்டது. மேலும் ராவணனை கொல்ல சென்ற ராமர் வாலிய மரத்துக்கு பின்னால நின்று அம்பு எய்தி கொன்னுட்டாரு. ஒரு பெரிய வீரனை தன்னோட வீரத்தை காட்டி நேர்ல நின்னு கொல்ல முடியாம மர நிழல்ல மறைஞ்சு கொண்டு வாலியை கொன்றதுனாலும் இன்னமும் அதிக அளவுல சாயஹத்தி தோஷத்தை ஏற்படுத்தினது. ஆக ரெண்டு விதங்கள்ல சாயஹத்தி தோஷத்தை பெற்றவர் பட்டீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து அங்க ஒரு சிவலிங்கத்தை நிறுவி சிவபெருமான பூஜை செஞ்சு சாயஹத்தி தோஷத்தையும் விலக்கிக்கிட்டாரு. அப்போ அங்க அவருக்கு அபிஷேகம் செய்யறதுக்காக தண்ணீர் கிடைக்காததுனால தன்னோட வில்லோட நுனியில ஒரு இடத்தை கீறி அங்க தண்ணீரையும் தோற்றுவித்து அபிஷேகம் செஞ்சாராம். ராமேஸ்வரத்துல இருந்த தனுஷ்கோடி தீர்த்தத்தை அவர் அங்க வரவழைச்சதாவே நம்பப்படுது. இப்படியா இந்த ஆலயத்துல ராம தீர்த்தமும் அமைஞ்சது. ஒரு தடவை திருஞான சம்பந்தர் திருவலஞ்சுழியில சிவபெருமானை வணங்கிட்டு துதிச்சதுக்கு அப்புறமா தம்மோட பரிவாரங்களோட பட்டீஸ்வரரை பாக்குறதுக்காக இங்க வந்துட்டு இருந்தாரு. கடுமையான வெயில், கால்கள் எல்லாமே சுட்டு பொசுக்கிடுச்சு. அவரோட பக்தியை மெச்சிய சிவபெருமான் தன்னோட பூத கணங்களை அனுப்பி அவர் வரக்கூடிய வழியில அவர் தலைமையில ஆகாய மார்க்கத்துல பூக்களை தூவி கொண்டே இருக்குமாறு ஆணையிட்டாரு. அந்த கணங்களும் அப்படியே செய்ய வெயில் திருஞான சம்பந்தர் மேல படவே இல்லை. எல்லாருமே வியந்து போய் நின்னாங்க. அது மட்டுமா, அவர் தன்னோட சன்னதிக்கு வந்ததுக்கு அப்புறமா தன்னை நேர்லயே பார்க்கட்டும் அப்படின்றதுக்காக தன்னோட நந்திய வழிய விட்டு விலகி இருக்குமாறு சிவபெருமான் ஆணையிட நந்தியும் விலகி நின்னுடுச்சு.
பட்டீஸ்வரர் சன்னதிக்கு வந்த சம்பந்தர் ஈசனை நேர்லயே பார்த்துட்டாரு. ஆனந்த கண்ணீரும் விட்டாரு. இதனாலதான் இந்த ஆலயத்துல மட்டும் சிவனோட சன்னதியிலும் சரி, அதோட நுழைவாயிலையும் சரி, சிவலிங்கத்தை நந்தி மறைச்சபடி நிக்காம ஒரு பக்கமா அமர்ந்து இருக்கு. இந்த ஆலயத்துலதான் ஞான வாபியில குளிச்சுட்டு தம்மளோட பூர்வ ஜென்ம தோஷத்தை நாய் உருவுல இருந்த ஒரு முனிவர் விலக்கிட்டு அங்கேயே மறுபடியும் மனித உருவையும் அடைஞ்சாராம். பட்டீஸ்வரர் இந்த ஆலயத்துல தன்னோட மனைவியான பார்வதிய ஞானாம்பிகை அப்படின்ற உருவுல இருக்க வச்சு பக்தர்களை ரட்சித்துட்டு வராரு. பட்டீஸ்வரரையும் இங்க இருக்கக்கூடிய ஞானாம்பிகையையும் வணங்குறது மூலமா அனைவரோட பூர்வ ஜென்ம பாவங்கள் மெல்ல மெல்ல மறைஞ்சிடுமா. எத்தனை முறை அவர் அங்க வந்து பூஜை செஞ்சு வணங்குறோமோ அத்தனை பாவங்கள் விலகிடும். ஆனாலும் சிவபெருமான் அங்க தன்னோட அம்சமா விளங்கக்கூடிய பைரவர் உருவுல தனி சன்னதியில இருந்தவர் நிறைய தன்னோட அம்சமா இருக்கக்கூடிய பைரவர் உருவுல தனி சன்னதியில இருந்தபடியே நிறைய நன்மைகளை பக்தர்களுக்கு செஞ்சுட்டு வராரு.
ஆனாலும் சிவபெருமான் அங்க நன்மைகளை பக்தர்களுக்கு அருள்.
தமிழ்நாட்டுல பைரவருக்கு வேறு எந்த கோவில்லையும் அத்தனை பெரிய சிலை அமைக்கப்பட்டு வணங்கப்படுறதா தெரியல. பைரவருக்கு எதிரில் நந்தியும் இருக்கு. அந்த பைரவர் வேண்டியதை கொடுக்கிறாரு. ரொம்ப சக்தி வாய்ந்தவர், அற்புதமானவர். அவர் சன்னதியில என்ன செஞ்சா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்ப்போம். அந்த பூஜைகளை எப்படி செய்யணும் அப்படின்றத பத்தி அங்குள்ள பண்டிதர்கள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். தேய்பிறைகள்ல அர்ச்சனை குழந்தை பேரு கிடைக்கும். வளர்பிறைகள்ல அர்ச்சனை செஞ்சா வறுமை நீங்கும். பதினோரு அஷ்டமிகள்ல வைரவ தீபம் ஏற்றுறது, அதாவது சிறு மிளகுகளை சிறு மூட்டையா துணியில கட்டி அதை திரியா உபயோகித்து நெய் இல்லைன்னா எண்ணெய் விளக்கு ஏற்றுறது. இழந்த சொத்துகள் கிடைக்கும். ஒன்பது சனிக்கிழமைகள்ல நான்கு பைரவ தீபம் ஏற்றினா சனி தோஷம் நீங்கும். பயம் அச்சம் விலகிறதுக்காக ஒன்பது அஷ்டமிகள்ல அர்ச்சனை செய்யணும். தீராத நோய்கள் தீரணும் அப்படின்னா பைரவர் ஹோமம் செஞ்சு அபிஷேக தீர்த்தத்தை சாப்பிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பற்றி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.